காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை கண்டுபிடித்து தருமாறு வலியுறுத்தி கிளிநொச்சியிலும் வவுனியாவிலும் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களினால் வவுனியாவில் முன்னெடுக்கப்படும் உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக தொடர்கின்றது. நேற்று முன்தினம் முதல் இந்த சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் தீர்க்கமான முடிவு தெரிவிக்கப்பட வேண்டும், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை இவர்கள் முன்னிலைப்படுத்தியுள்ளனர்.
அலரி மாளிகைக்கு வாண்டு சொல்லி நாங்கள் போ ஒன்பதாம் தேதி வர சொல்லி நாங்கள் போனோம். அங்கே போக எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்க. ஒரு ஆம்பளை பிள்ளை தானே எங்களோட குடும்பத்துக்கு ஒரு தெருவில் அவர் ஒரு மனநோய்பட்டவர் ஐயா. இன்றைக்கு இவ்வளோ பேரும் இவ்வளோ துன்பப்பட்டு கொண்டே நம்மா நாங்கள் இருக்கிறவங்க என்ன பாடன்ற கண்ணீர் அன்னைக்கு எனக்கு.
நானும் எல்லா இடமும் போய் எல்லா தேசமும் கேட்டுட்டேன். எப்படியாவது எங்களுக்கு மீண்டும் தருமாறு நாங்கள் இதுலேருந்து இந்த இந்த உண்ணாவிரதத்தை விட்டு நான் கடைசி வரைக்கும் எழும்ப மாட்டேன். அந்த உண்ணாவிரதத்திலிருந்து எங்களுக்கு எங்களோட பொடியும் இருக்கு இல்லைன்றதை நாங்கள் ஒரு முடிவோட தான் நாங்கள் இதை விட்டு எழும்புவோம்.
காணாமற் போன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொடவின் மனைவி சந்தியா எக்னெலிகொட உள்ளிட்ட தென்பகுதியிலிருந்து சென்ற சிலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
වර්තමාන ආණ්ඩුවත්
காணாமல் போனோரின் பிரச்சினைக்கு சாதகமான பதிலை வழங்குவதற்கு இந்த அரசாங்கத்தினாலும் முடியாதுள்ளது. இதற்கு முன்னர் உண்ணாவிரதம் முன்னெடுக்கப்பட்ட போது ருவன் விஜயவர்தன வருகை தந்து அலரி மாளிகைக்கு இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியும் சாதகமான இடத்திற்கு வர அரசாங்கத்தினால் முடியாமல் போனது. குறைந்தபட்சம் இந்த பிரச்சினை எவ்வாறு தீர்ப்பது எவ்வாறு என்பது தொடர்பிலேனும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாதகமான பதிலை வழங்க வேண்டும்.
සාර්ථක පිළිතුරක් ලබා දෙන්න.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒன்பதாம் மாசம் அலரி மாளிகை கொண்டாந்து ஆயிரத்தி எட்நூறு பேர் விடுதலை ஆக்கிண்டு சிடி பஸ் இருபது வந்துச்சு. இருபது பஸ்ல என் பிள்ளையும் இருந்தார், இறங்கி வந்தார். வந்து கியூல அப்படி சைன் பண்ணிட்டு போற கண்ணால கண்டாரு. ரெஜிஸ்டர் பண்ணி அனுப்பின கோத்தாப ராஜபக்சேக்கு மஹிந்த ராஜபக்ச போலீஸ் பெரியவருக்கு என் பிள்ளைய நான் கண்ட என் பிள்ளைய தாங்க என்று தேடுறோம் தேடுறோம் என்றொழிய இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு தகவல் தரவே இல்லை.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களினால் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்படும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று ஏழாவது நாளாகவும் தொடர்கின்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
எங்களுக்காக எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எம்மை முன்னிலைப்படுத்தி கதைத்தோ அல்லது எமக்கான தீர்வை பெற்றுத் தருவதாகவோ எமக்கு தெரியவில்லை.
எங்கட பிள்ளையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களை உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு முடிய பிள்ளைகளை விட வேணும். இல்லாட்டி நாங்கள் நடுக இதில் இப்படியே இருப்போம். எங்களை பிள்ளைகளை எப்படியா எந்த பிள்ளை மட்டும் இல்லை, எல்லாரோட பிள்ளை சிறை கைதிகளையும் விட வேணும்.
மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும், அவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இலங்கை அரசாங்கத்துக்கு பல தடவை கால கால அவகாசம் கொடுக்கப்பட்டாச்சு. ஆகவே இனிமேல் கால அவகாசம் கொடுக்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குரிய.
கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் சிலரும் இந்த போராட்டத்தில் இன்று இணைந்து கொண்டிருந்தனர்.
எங்கள் உறவுகள் எங்க, அவர்கள் அவர்கள் எங்க இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா, அவர்களுக்கான நீதி என்ன, அந்த நீதியை தான் நாங்கள் நல்லாட்சி அரசாங்கத்தை கேட்கிறோம்.
இவருடைய நியாயமான கோரிக்கைகள், ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் வந்து இன்று ஏழாம் நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடைய நல்லாட்சி அதிகாரம் அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக இது இது பற்றி பாராமுகத்தோடு இருப்பது ஏன் என்ற கேள்வியை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படியான இவர்களுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும்.